அமீரகத்தில் வசித்து வரும் இந்தியரை காண அவரது மனைவியும் இருபத்தி இரண்டு மாத குழந்தையும் விசிட்டில் வந்திருந்த சமயத்துல ஷார்ஜாவில் கடந்த புதன்கிழமையன்று நடந்த சாலை விபத்துல அந்த குழந்தை பரிதாபமா உயிரிழந்திருக்கு. கேரளாவை சேர்ந்த ஷராஃபுதீன் அண்ட் சஃப்னா தம்பதியினரின் ஒரே மகன் ஆலன் ரூமி புதன்கிழமை மாலை வாகனம் மோதியதுல உள்காயங்களால இப்படி ஆனதா சொல்றாங்க. ஷார்ஜா காவல்துறையின் கூற்றுப்படி நைட்டு ஏழு மணிக்கு பிறகு குழந்தை அவங்களுடைய அம்மாவோட குடும்பத்தின் அடுக்குமாடி கட்டிடத்திற்கு வெளியே இருந்தபோது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவங்க குப்பையெல்லாம் அகற்றிட்டு இருக்கும்போது திடீர்னு குழந்தை சாலையை நோக்கி ஓடி இருக்கு. அந்த சமயம் அந்த பகுதியில வாகனம் ஓட்டி வந்த பக்கத்து வீட்டுக்காரர் சரியான நேரத்துல நிறுத்த முடியாம கார் குழந்தை மீது மோதுது. உடனடியா குழந்தைய தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அதுக்கப்புறமா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறாங்க. இருந்தாலுமே குழந்தைய காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறமா சம்பிரதாயங்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா துபாயில் உள்ள அல் குசைஸ் கல்லறையில குழந்தைய அடக்கமும் செய்யறாங்க. குழந்தையின் இறப்பால் துக்கத்தில் இருந்த பெற்றோர்கள் இந்தியாவுக்கு திரும்பியிருக்காங்களாம். விசாரணைகள் தொடர்வதால் விபத்தில் தொடர்புடைய ஓட்டுநர் காவலில் எடுக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க குடியிருப்பு பகுதிகளில் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பெற்றோர்கள் மற்றும் ஓட்டுநர்களை அதிகாரிகள் வலியுறுத்துகிறார்கள்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.